ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புது வீட்டுக்கு என்னோட கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த பீரோ, கட்டில் எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. கட்டில்லாம் பெயிண்ட் அடிச்சு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் மொட்டை மாடியில் இந்த சேர்லாம் பாலிஷ் பண்ணி வச்சிருந்தாங்க. வெயிலில் இருந்தால் வெளுத்துரும் சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டு வந்து அப்படியே ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. யசோதா தூங்குற டைம் தான் இது மாதிரி வீடு வந்து க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃப்ரீ டைம் இருந்தால் என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணுறதுன்னு எல்லா வேலையும் பண்ணுவேன். நான் ரீசெண்டாக ஃபோன் பார்க்கும்போது இந்த 7 days Korean glass like skin care challenge நிறைய பேர் பண்ணுறதை பார்த்தேன். சரி, நம்மளும் ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு
Alps Goodness fermented rice water வாங்கியிருந்தேன்.
இந்த சேலஞ்ச் பண்ண 7 டேஸ்க்கு நம்ம டூ ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு அதில் ஐஸ் கியூப் சேர்த்து நம்ம ஃபேஸ் நல்லா டிப் பண்ணி எடுக்கணும். இது மாதிரி நம்ம பண்ணும்போது ஃபேஸில் இருக்க பஃபினஸ்லாம் டிக்ரீஸ் பண்ணி ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணும். ஸோ இது மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ் பண்ணி கூட நான் பார்த்துருக்கேன். செகண்ட் ஸ்டெப், ரைஸ் வாட்டர் நம்ம ஃபேஸில் ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா டேப் பண்ணி விடணும். இது மாதிரி நம்ம ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது நம்ம ஃபேஸில் நிறைய சேஞ்சஸ் தெரியும். ரைஸ் வாட்டர் நம்ம ஸ்கின்னை நல்லா ஷைனியாக க்ளோவாக்கும். இது நான் லாஸ்ட் ஒரு 7 டேஸாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்னோட ஃபேஸ் பாருங்க, நல்லா வந்து ஷைனிங்காக க்ளோவாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதோட ப்ரைஸ் அண்டர் 200 ருபீஸ் தான். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா ஸ்க்ரீனில் தர QR கோடு ஸ்கேன் பண்ணி ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். சென்னை அண்ட் பெங்களூர் வந்து புக் பண்ணுறவங்களுக்கு வித்தின் 2 ஹவர்ஸில் டெலிவரி பண்ணுறாங்க. பர்பிள் இது அவைலபிள் இருக்குது. செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.